அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னன்னா இவன் இருட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கன்னு சொல்லி பார்த்தா எந்த கதை என்று சொல்லி என்னன்னா, இப்போ நைட்டு இந்த 10 மணிக்கு நாங்கள் இப்போ ஆல்ரெடி நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருச்சோம். எங்களோட கெம்பர் வேனை, எங்களோட கெரவேனை நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதோட இது எங்களை இப்போ எங்களோட டீம் ஒன்று வார, அவங்க டீம் 2 பேரும் வரங்காடு தான் பார்த்து கொண்டு இருந்துச்சு. இப்போ அவங்க காலிக்கு போவோம், காலிக்கு போய்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தேன்னா டெஸ்ட் ட்ரைவ் போகணுமா காலிக்கு. இப்போ எங்களோட பாக்ஸ் எல்லாம் பின்னுக்கு ரெடி பண்ணி வச்சிருச்சேன். அந்த ரெடி பண்ணி வச்சிருச்சு. நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துருச்சு, 2 டேஸ் முன்னே போட்ட வீடியோவை. அப்படி பார்க்காதவங்க அந்த வீடியோ போய்த்து பார்த்துருங்க. அப்படின்னு இப்போ போக போகிற ஆளுக்கு வராங்க, நான் வெயிட்டிங் எந்திய நடக்கேன்னு சொல்லி பார்ப்போம், தொடர்ச்சியாக எந்திய நடக்கேன்னு சொல்லி. இப்போ ஹஃபீல் மஸ்ஜித் நான் வாரண்ட பின்னுக்கு எங்களோட பாய் அங்கிளும் அவங்களோட அம்மாரும் மீது கொண்டு இருந்துச்சு. விளங்கி இல்லைனா வீடியோவில் நான் உங்களுக்கு போகிற ஹார்ட்டு இப்போ எந்தியன் இவங்க வந்து இது போகிற எங்கே போய்த்து எந்தியன் நடக்க போகணும்னு சொல்லி ஒன்றும் விலங்கல்ல பார்ப்போம், எந்தியன் நடக்க போகிறேன்னு சொல்லி வருமுன் காப்போம், வாரதை பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இவங்க வரவங்க தான் வெயிட் பண்ணினேன். இவர் வந்துச்சோ நீங்கள் பழைய எபிசோடில் நீங்கள் பாத்தி நான் டெஸ்ட் ட்ரைவ் போகிறேன்டியதை சொல்லி சரியா வீடியோவில் இவர் படியல் இன்னும் சரியா அங்கே பாய காட்டு கொஞ்சம், பாய் இந்திச்சு இருப்ப கொஞ்சம் இது பாய் அங்கே இருந்து கொண்டு போகிறத காட்டு.
வீடியோ தொடங்கிட்டா.
6 பேர் கொண்டு
ரைட் சரியா ரைட் தயாராகவும்.
ஓ ஓ
மழை பெய்த
காப்பட்டிங்க மைக்குள்ள இதை சட்டப்படி காப்பட்டே மாதிரி
அதை மடிச்சு வச்சு 12 மணிடா. டைமை பாருங்க, 12:08. சரியா 12:08க்கு நாங்கள் காலி கோட்டைக்கு வந்துருச்சு. இது மீன் மேங்கிச்சு பாருங்க. வீட்டில் ஏச்சி கேட்காமிச்சதுக்கு பெரிய மீன் குத்திர 4-5 வேங்கி போட்டுச்சு. சரியா ஸ்டார்ட் ஆஃப் பண்ணோமே. பிஸ்மில்லா. எங்கே நாங்கள் வந்து இறங்கிச்சு காலி கோட்டையில். இருட்டு கசண்டா வீடியோ ஃபுல்லாகவே.
இராய வந்தா இருட்டு கஷ்டம் தானே.
நீ திரும்ப பார்ப்போம். முகம் படியே பசந்தா படிக்கிற நீ இல்லை, நீ சும்மா வசந்தானு அதெல்லாம் வெட்டி ஓட்டுறோணும். என்ன வேறு சாப்பாடு அடிக்க. இது நாங்கள் எங்கேருந்தோ கோல்ட் ஸ்டாரில் எடுத்த சாப்பாடா. கோல்ட் ஸ்டார் கடை மூடி சொல்லி நாங்கள் பேசி டேக்கவே தாங்கன்னு சொல்லி கேட்டு எடுத்து வந்துருச்சு. ஓ ரைட் போம்.
அதான் போட்டு மீன் வாங்கி போட்டு சோமி நீங்க
அடுத்த டைம் எடுங்கோ. பாய் எங்கே? ஓ மீன் மேங்கி போட்டுச்சு. மீனுங்க எந்த சரி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இது நாங்கள் வந்து எங்கட நோக்கு அதே மாரி அதோட மதீனால 2 வாசலும் எங்கிச்சு.
என்ன
சரியா இதை அம்மா இதை நெசுக்கி மூடிரு.
பசியும் இல்லை.
ஓ பசியும் இல்லை. சரியா சரியா இப்போ பசியும் இல்லை.
நீமோ விட்டு கொள்வோம் மிஞ்சா
லொக்க பண்ணு மிஞ்சா விட்டு கொண்டு
අනියා මුල්ලකේ චින්නනා.
அநியாயண்டா. இதுகளை நீங்களே வச்சிட்டு வாடா. எங்கே இந்த பாசல் பாரு பாரு, இங்கே மதீனால 2 பாசல் எடுத்துச்சு.
ஹாத்தா
அநியாயமேடா. அந்த சஹனே 5 பேர் தின்னேலுமா. வர பார்க்கும் அஸ்ஜர். ஆ ரைட்.
BMW பொனட்டல்ல
பிஎன்டபிள்யூட போனட்டு நான் உறக்க இந்த இதெடு அம்மாரே
மையத்து போடவே.
ஏடா ஓ குருடன் சிஷியன்டே.
கொடடா ரெண்டு கொடை வீச்சா
ஓ ரைட். இப்போ நாங்கள் இது லைட் ஹவுஸில் வெளிச்சம் படப்பட வீடியோவில் ஒன்றுமே விளங்கியில்லை. ஷுவராக மொமெண்ட்டில் ஏசி தான் படியா ஒன்றுமே விளங்கியில்லடா.
சாண காட்டு, சாண காட்டு, என்ன காட்டுறா?
சஹானெல்லாம் விளங்கியே.
சாண காட்டு.
சஹானை பாரு வடிவாயிருச்சு. சஹான் இவர் தான் ஏந்தி கொண்டிச்சு. இன்னும் ரோட்டில் போடும்
மீன் போடுச்சு போகிறோம்.
வீடியோவில் விளங்கிடலாம். நான் உத்தரவும்
மாஷா அல்லா.
அதுதான் எங்களுக்கு வேணுமேண்ணா.
பாரக்கல்லா பாரக்கல்லா.
ரைட். பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ். எல்லாரும் மிரியும் ஆகும், கைகளை கழுவும் ஆகும். இதுதான் சாப்பாடா? இதை நாங்கள் சாப்பாடை தின்னதுக்கு லைட் ஹவுஸு வந்துருச்சு. எங்கே லைட் ஹவுஸை தெரியுமா வாஜியா?
பேக்கோ எடுந்தா எடுந்தா எடுந்தா.
காலியில் காலி பள்ளிங்களை சரியா அப்படி நல்லா ராத்து
சட்டப்படி சூப்பராவா
கல்ச்சிட்ட பிரிங்கோ.
Full comfortable.
கம்ஃபர்டபுளாக இருந்து தின்னதுக்கு. அடுத்த இவர் தான் பாய், மிஸ்டர் பாய். அதோட எங்கள் இவர் மிஸ்டர் கொத்து, எங்கள் இவர் மிஸ்டர் பாண்டு, இவர் டாலு. அடுத்த ஏன் டாலுக்கு இல்லை இல்லை. இப்போ நாங்கள் தின்ன போகிற பிஸ்மில்லா ஜல்லி.
நீ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் இந்த எடிட்ல போறோம் அவன்
எதான் எல்லாம் மெட்டீரியல் நீ சொல்லி எதேன் அவன் ஹபீல ஹேச இல்லையே அதை பார்க்கும். எந்த சரி செஞ்சு ஏய் ரியாக்ஷனை காட்டுங்க இதில் எப்படி.
பீக் போடியோ
ஆ ரைட் ரைட். பிஸ்மில்லா செல்லும் கைகளை கழுவிக்கொள்ளும்.
பிஸ்மில் சொல்லி எப்படி போலாமா? டேய் அம்மா அடிச்சு ஷாஹாகும்.
அவன்
பா ஜாயா பார்த்து நானும் பார்த்து நானே இந்த கேமரா எடுக்கணும். அம்மாரு நீ மெதுவாக போகிறதுன்றதுக்கும் பரவாயில்லை, நீ இதை பிடிச்சிக்கோ.
அப்போ இது எந்தக்கு? இது
எது
அது கேமரா, இது வந்து இது கேமரா முகம் படத்துக்கு குடிச்சோம்.
அது லைட்டு, அதை நான் லைட்டை பிடிச்சிக்கோண்ணா.
இதை பஞ்சிடுவாப்பா.
அப்படி நீ ஒன்றும் மனிஞ்சதே இல்லை, நீ சும் எது.
இதவா?
ஆ
ஒசக்கி அடிச்சார் அவனுக்கு.
நீ இப்போ எங்கே 3 பேரும் படத்துக்கு எடுக்கணும் வீடியோவை.
3 பேர் இருந்துக்கு
நீ இப்படி இப்போ
நீ படத்துக்கு பெஸ்ட்.
அவன் மட்டும் படத்துக்கு
மூவா ஆயிடு.
ம்.
ஏய் முகத்தை லைட் அடிங்கடா, கண்டென்ட் கிரியேட்டர் ஒன்று வச்சு எந்த நீங்கள்.
உனக்கு மடிச்சோம்.
ஆ
வடிவோட வீடியோ பின்னு கேக்குதா?
சரி, இப்போ
இப்படி அடி
ஸ்டோரியை போகிற சொல்லி தின்னும்.
அமர்
இங்கே காட்டுங்க. இல்லை பாவமேடா அவனு எங்கட ஃபேன்ஸ் பாருங்க ஃபேன்ஸ். இப்போ நாங்கள் தின்ன வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தின்ன வந்த ஆட்களை காட்டியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சோம்பர ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாடு அதோட இங்கே இந்த சாப்பாடு தின்னியது பெரிய விஷயம் அல்ல. இந்த சாப்பாடை தின்னதுக்கு படுத்துக்குன்னு இருந்த எண்ணெய் எழுப்பாட்டி அப்படியே கூட்டிக்கும் வந்து வா வாகனத்தில் நீ பொக்ஸ் இருக்கிட்டே நான் அதை டெஸ்ட் ட்ரைவ் ஆக்குவோம்னு சொல்லி கூப்பிட்டு காலிக்கு கொண்டாந்துச்சு.
எல்லாம் பாசு தான், எல்லாம் பாசு தான்.
சரியா பிளேன் எல்லாம் இவர்தான் காலிக்கு கொண்டாந்து கடை மூடின கடையை திறந்து அங்கேருந்து சாப்பாடு எடுத்து அப்படி கொண்டாந்துச்சு.
நானும் படுத்துக்கணும் இந்த
நான் பேசினா இங்கே சாப்பாடு முடியுது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லா ஒரு வாயை மட்டும் உங்களுக்கு காட்டினா. ரைட். பிஸ்மில்லா தவக்கல் தோலல்லா. சாப்பாடை செய்ததை காட்டுங்க மஸ்ஜில் மெதுவா. பிஸ்மில்லா முட்டை அடிக்கினா நான். பிஸ்மில்லா தவக்கல் தோலல்லா லா ஹோல் வலா குவத்த எல்லாம் பிஸ்மி கமூத்து வாய.
லோக்கல் தோல் நீங்கள்
பிஸ்மில்லா.
ஆனால் கோல்ட் ஸ்டாரில் சாப்பாடு சொல்லிட்டு,
சாப்பாடு சாப்பாடா?
கோல்ட் ஸ்டாரில் சாப்பாடு சொல்லிட்டு அதுவும் நஷ்டம் இல்லைன்னு தெரியுமா? இந்த 3500 ரூபாய், இந்த ஒரு சஹன் 3500 ரூபா நஷ்டம் இல்லை. அதுவும் இந்த பிளாஸ்டிக் சஹனோட இருக்குன்னு சொல்லி சொன்னா 3700 ரூபா. ஏன்னா கேஸே இல்லைடா. போம் போம் போம்.
போந்தானே நான் இன்னொன்று
இது நாங்கள் இப்போ மதீனாவில் வாங்கின ரைஸா காலியில் தேவட்டையில் மதீனாவில் வாங்கினது.
அப்ப பெஸ்ட்டு வாங்கினே.
ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது கோல்ட் ஸ்டாரில்.
அது எங்கேயே?
அதை தின்னுட்டேன்.
கோல்ட் ஸ்டார்லேருந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் வராஜ் அஸ்தல் அஸ்தல் ப்ரொமோஷன்.
கோல்ட் ஸ்டார் இவர் தான் ப்ரோமோஷனா கோல்ட் ஸ்டார்லேருந்து எடுத்தது. பாருங்க, சிக்கன் பீஸோட இப்படி தந்துச்சு. 850 ரூபா இன்னொன்றுச்சு.
இன்னொன்று இன்னொன்று
அதாவது வீட்டு அது டேக்கவே.
வெயிட்டிங்.
ஆ
எலும்பு எலும்பு இல்லை.
அது முடிஞ்சு அடுத்த போடுவோம்.
வீட்டுக்கண்ட
செய்யவல் இல்லை பசி. ஆனால் உண்மையில ஃபஸ்ட்டு தின்னி நேரம் பசி
கடற்கா
இப்படியேண்டா இந்த வீட்டுக்கு போன 12 மணிக்கு அப்புறம் இல்லை அநியாயமே.
இல்லை. அது என்ன அநியாயமே, நாங்கள் இங்கே தின்றுவோங்கண்ணா.
இப்போ நாங்கள் தின்றோம்.
பாக்கி கடற்காத்து பசியா லஞ்சு. ஓ
நான் ஒரு பசி எலும்பி போங்க, கையை கழுவுங்க. ஒரு பசி இதுனா எலும்பி கையை கழுவினா சரி.
கையில் தண்ணி இல்லை.
ஆ ஆமாம், இது மீயும் தான்,
கடல் தண்ணியா?
ஆ
இது மீயும்.
வீடியோ ஸ்டாப் பண்ணு, இருங்க பாய்.
டிரைவர் சுவரே வீடியோ ஸ்டாப். இருங்க பாய். இவங்க நம்பி இல்லை ரீடா. நாங்கள் தின்னியத்தை டைம்ல போட்டு காட்டுவோமா ஃபேன்ஸ்?
ஆ
ஃபேன்ஸ் இப்போ நாங்கள் திண்டுட்ட ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கிளியர் பண்ணிட்ட ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாராங்க டேய். இன்னும் நாங்கள் ஒன்றும் போடல ஃப்ரெண்ட்.
நாங்கள் ஒரு ஊத்தையும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த போத்தலையும் எடுங்கோ. இந்த இடத்துல நாங்கள் ஒன்றும் போடலை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் துப்புரவு பண்ணிட்ட ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை பெய்த நேரமும் நாங்கள் இறங்கி வேலை செய்த ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களோட வேலை நீங்கள் தான் செய்யணும் ஃப்ரெண்ட்.
அவங்க அவங்களோட வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொமெண்ட்ல வர முடியும் ஜல்லி கொமெண்ட் வர
ஓ, எங்களுக்கு யூடியூப்ல எல்லாரும் இறக்கமான இருக்கான் பாரு சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
யூடியூப்ல மட்டுமா
அதை தட்டுங்கோ. யூடியூப்ல மட்டுமா எல்லாம் இறக்கமானவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
தட்டினா ஊத்த புழு, அதுவும் கொமெண்ட்ல வரும்.
நாய்கள் எந்த சரி தின்னும், பறவைகள் தின்னும் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இது ஒன்றும் தின்ன வேணாம், அதை பேக்கில் விட்டு இது வீட்டில் வீசும்.
நீங்கள் மடிச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். கைகளத்துக்கு இடமில்லை ஃப்ரெண்ட்ஸ், கைகளத்துக்கு இடமில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
சரி வேலை
படி ரெண்டு பிறங்கினால் பசி வைத்திரி, பசி அல்ல மர பசி வந்துரி ஃப்ரெண்ட்ஸ். அல்ஹம்துலில்லா, எங்களோட பரகதான டீமோட நாங்கள் வந்து கோல்ட் ஸ்டாரில் ஒரு சஹான் எடுத்து, அதோட மதீனாவுக்கு வந்து 2 ஃபுல் சிக்கன் ரைஸ் எடுத்து பரக்கத்தா நீட்டாக க்ளீனாக முடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே லைட் ஹவுஸ் எங்களை பின்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ், லைட் சுற்றிய ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இது பள்ளிக்கு முன்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எங்களோட கெரவனை நாங்கள் ஓப்பன் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸ். ஈனக்காயிருச்சு பட்டனை நிசிக்கினால் லைட் பற்றி அது ஒன்றாயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ கலியா ஹோகா கோலால.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சரி சரி.
எங்களோட லாச்சியில் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் சாமான் போடிய ஃப்ரெண்ட்ஸ். ஓ, அதுவும் எங்களோட கேரவானில் சாமான் போடி, அதுவும் அஸ்டில்ல ஹையால் போட்டு வச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
முடி படிக்கலாச்சு.
ஓ, அது அப்படி என்டிக் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் என்டிக் அம்மாரா போடுங்க.
பெட்ஷீட்டை போட்டு படுக்கிறதுக்கு.
இப்போ ஜாயா சாந்து கொண்டு போயிலும் இப்போ கைகளை இதுதான் இடமில்லாது.
யாரா இவன் நம்மளோட உலக்க?
அதே அப்படி போடி எல்லாம் இதுக்குள்ளே அஸ்ஜல் ஏறிட்டான். இதான் துறப்பு. நான் கைகள் இல்லையே, நான் கைகள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்குதான் ப்ரொடக்ஷன் வெஜிஜி
நான் போட சொன்னதாக பொம்பாய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வெள்ளைக்காரன் சார்.
ஹையில பெஸ்ட்டு திறமை இதுண்டு வேணும்.
இந்த திறமை என்ன கையை துறைச்சுடு கையில் ஹெமரா அவங்களோட வேலையை அவங்க தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க
ஓகே.
கையில சூப்பிடுறாங்க, சூப்பிட்டு
ஓ, மீன் வாசம்.
மீன் வாசம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உமா டேச்சு கேட்க போகிற ஃப்ரெண்ட்ஸ். ரைட் போ. துறப்ப தரவா
அருண் தானே எப்படி ஸ்டார்ட் அடிக்கல?
நீ?
நான் அன்னைக்கு இத போடியடா.
ஆ, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஆஜியார், உங்களுக்கு ஓகே சாப்பாடு?
திண்ட யோசனை ஆயி. ஏ திண்ட
டென்ஷன் ஆயிட்டான்
நீங்கள் எஸ்லேட்டரை மிரிச்சோணும்,
யோசனை ஆயி.
ஐயா,
ஹீட் தேவையில்லை.
ஷூட் இந்த ஹீட் பண்ணணுமா?
ஏ
நீங்கள் எஸ்லேட்டரை மிரிங்கோ. ஆ, இப்படி எக்கெம் இப்படி ஒன் ஷாட்டா என்னோட என்டிக் வெஹிக்கலை இவர் எடுத்துச்சு.
திண்ட யோசனை ஆயி.
பின்னால் எந்தீண்டா பின்னிக்கு
டென்ஷன் ஆயிட்டான்.
டென்ஷன் ஆயிண்டு.
நல்லா திண்டா படுத்துக்கணும்.
நான் தின்னவே இல்லை, இவனே நான் திண்டு.
ஓ, நானும் தின்னல ஃப்ரெண்ட்ஸ், இவரும் தின்னல ஃப்ரெண்ட்ஸ், அவரும் தின்னல ஃப்ரெண்ட்ஸ்.
சோத்த சாலோடு கொட்டினேன்.
அவ்வளோ. இப்போ 5 பேரோட அறுத்த மெந்தினா நான் தின்னல, நான் தின்னல.
கொத்தனோட சோறு முடிஞ்சு.
இன்ஷால்லா இப்போ பிஸ்மில்லா சொல்லி நான் பயணம் போகிறேன். எங்களோட பைலட் நாங்கள் இன்றைக்கு எங்களோட அஸ்ஜலு கொடுத்துருச்சு. சரியா?
கொஞ்சம் கட் பண்ணு,
ஓ ஆ, கட் பண்ணிட்டேன்.
போடியா
எங்களுக்கு தெரியாது.
சரி இனி
ஆசிக்கானா எல்லாரும் ஆசிக்கு இல்ல.
ஆஹா ஆஹா கொசக்க. ஆ, அது பெஸ்ட்டு.
இதா
பெஸ்ட் ரெண்டு இன்னைக்கு.
ஆ, பின்னிரு. ஆ, ரைட். எப்படி பிக்கப் அம்மாட்ட சுருள்.
போவார உள்ளுக்கு சிகரெட் பத்தி அறுவாதி கதவை திறந்துக்குங்க, எனக்கும் தேவைப்படும். இப்படி இப்படி நான் தரையில கொண்டு வந்து
எங்கவா பிடிக்கிறீங்க நீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படி மினிமா படுத்தவனை எழுப்பாட்டி இங்கே காலி கொண்டாந்து சாப்பாடு அடித்து கூட்டிங்கன்னு போகிறேன்.
ஏ ஒரு பாய்
படிக்க இல்லாத டிரைவர் பைலட். ஓகே.
பைலட்டு ரோட்டில்
ஓ ஓ ஓ, அதில் ஆப்படா.
தோச்ச ரோட்டு கடி.
ஓ ஃப்ரெண்ட்ஸ்,
மூஞ்சி கடையிலே
உஸ்மான் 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 உஸ்மான்.
பயப்படாடா.
இவன் டைம் மீங்கினே ரத்தம் படிடா கொண்டு போ பாய் உள்ள கொண்டு போ, டக்குன்னு போ. இப்போ நாங்கள் வீட்டு வந்து சேர்ந்துச்சு 2 மணிக்கா. 2:15 கூட்டு வந்துச்சு. டக்குனு வீக்குன்னு போகாது. ஒரு ஹோ வீட்டில் ஹோலத்தையில பார்த்தா ஈன ஓடு ஈழ
சாமான் தெரியுமே பெரிய
இதுக்குள்ள இதுக்குள்ள ஓட்டா
சிங்குக்குள்ளே ஓடு. ம் தூக்கி போடு.
நம்ம மீனை கிடப்பா.
ம் சரி சரி. இவர் தான் மீன் கொண்டு வந்தா.
ஆ பண்ண.
ஏ பெரிய மீன், ஃபோனில் சைஸ் வால். சரியா மீன் எடுத்து காட்டுகிறேன் எங்கள் நேர்களுக்கு. எடுத்து காட்டுடா பாய். அதை எடி இப்போ எப்படியுமே நீ தானே இதை ரெண்டு வெட்டணும்.
நான் வெட்டி இல்லை.
கொஞ்சம் காட்டிடு, காட்டிட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளதுக்கு. இது மீன், இது மீன் செத்த மீனா? நல்லமே மீன், நல்லமோ செத்தோ? நல்லமே மீன் நல்லா பெரிய மீனை காட்டுங்க.
ஆனால் அது வேறு வேறு.
போலன் உண்டு. அடுத்து இது
இது போலாம்.
போலனும் வலையனுமா? போலனும் மெந்தி உண்டு. இதை தூக்கி காட்டுகிறேன் நேர்களுக்கு. நேர்கள் இதுவரை என்ன பெரிய மீன் உண்டு.
நீ நேரத்தை எடுத்தா?
மீனை காட்டுகிறேன். பெரிய மீன் உண்டா? ரைட், சந்திச்சோம். வீடியோ முடிச்சுக்குள்ளேன். 10 மணிக்கு வீடியோ ஸ்டார்ட் ஆனால் இப்போ 2 மணிக்கு வீடியோ முடியுது. இதில் எது எது வருமோ, இந்த வீடியோ வருமோன்னு சொல்லி நம்பிக்கை இல்லை. அப்படி வந்துன்னு சொன்னா பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை நோன்பு தொடர்ச்சியாக எங்களோட ரமலான் விலோகும் தொடர்ச்சியாக வரும் இன்ஷா அல்லாஹ். சந்திச்சோம் அடுத்தடுத்த வீடியோ பதிவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது பாக்கி வேண்ட எபிசோட் தொடர்ந்து நடக்கிறதுக்கு இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். நோம்போட எபிசோட் தொடர்ந்து வரும் இன்ஷா அல்லாஹ். அதை நான் பார்ப்போம். இப்போ 2:17க்கு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கூடிய சந்திச்சோம்.